இங்கே தொலைத்துவிட்டு தொலைந்த போனமான் ஒருவேளை உங்களுடைய திணைக்குளத்திற்குள் புகுந்திருக்குமோ என்ற ஐயத்தில் இருப்பதாக கேள்விப்பட்டேன். வாருங்கள், மானை பற்றி எடுத்துச் சொல்லுங்கள். எங்களால் இயன்ற உதவியை செய்கிறோம். வாருங்கள்.
வண்ணகத்தின் வளமை குறையாமல் வாங்கோடு கண்ணு செத்துக் கொண்டிருக்கூடிய தலைவியாரே, வெள்ளிமலையிலிருந்து வந்திருக்கூடிய ஒரு வேடுவன் அங்கே அழகான ஒரு மான் ஒன்றை கண்டு இந்த மானை பிடிக்கலாம் என்று வருகின்ற பொழுது அந்த மான் என்னை கண்டு அப்படியே மிரண்டு பயங்காட்டி அப்படியே ஓடிக்கிட்டே வந்துச்சு. ஓடி வந்த மானை பின்தொடர்ந்து நான் விரட்டி வந்து விரட்டி வந்த மான் தங்களுடைய திருமணத்துக்குள் புகுந்து விட்டது. பிடிக்கும் ஒரு நேரத்தில் உங்க தோழி வந்து தடுத்து விட்டார். ஆக இந்த இடத்துல நீங்க கழிவுன்ற காரணத்தால நீங்க ஏதோ நல்ல மனசுக்காரன்னு நினைக்கிறேன். நீங்க வார்த்தை எப்படி பிடிக்கிறதுக்கு அனுமதி தாரம்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க என்ற நம்பிக்கையோடு என் மானோட சிறப்பு என்னங்கிற விஷயத்தை சொல்றீங்க. இதோ எந்த மான்தான் முன்னாலே, நான் வேகமாக விரட்டி வந்தேன் பின்னாலே.
இதோ என் நான் தான் முன்னாலே,
நான் வேகமாக விரட்டி வந்தேன் பின்னாலே. ஆசையுள்ள எந்த மாமன் வளர்த்த மானதை அது அன்போடு தந்தே விட்டான் நல்லாதான் கதை. இதோ எந்த மான்தான் முன்னாலே, நான் வேகமாக விரட்டி வந்தேன் பின்னாலே. மனழகினிலும் அறிவினிலும் சிறப்பு, அது அரவணைச்சு பிடிப்பது என் பொறுப்பு. மனழகினிலும் அறிவினிலும் சிறப்பு, அது அரவணைச்சு பிடிப்பது என் பொறுப்பு. நேசமுள்ள எந்த மாமன் வளர்த்த மானதை அன்போடு தந்தை விட்டான் நல்லாதான் கதை. இதோ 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 இதோ
நான் தான் முன்னாலே, வேகமாக தோன்றி வந்தேன் பின்னாலே.
வண்ணம் பருவம் அமைப்பு, அது பார்த்துக்கிட்டே இருக்கு இப்ப சிறப்பு. பால் வண்ணம் பருவம் அந்த அமைப்பு, அது முறைச்சு நின்று பார்த்தாலும் சிறப்பு. நேசமுள்ள எந்த மாமன் வளர்த்த மானதை அது அன்போடு தந்தை விட்டால் நல்லாதான் கதை. இதோ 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 இதோ
இதோ நான் தான்
வேகமாக விரட்டி வந்தேன் மானே. அப்படி அழகான மானுங்க. அதை பிடிச்சு தாரதுக்கு ஒரு சம்மதம் தாராயோ.
ஐயா, அழகு எங்க இருக்கோ ஆபத்து அங்க சேர்ந்தே இருக்கணும். அறிவில்லாத அழகு இருந்து புண்ணியமே கிடையாது. என்னடா நான் சொல்றது? ஆமாண்ணே, அழகா இருந்தாதான், அறிவா இருந்தாதான் அது அழகேங்கிறேன் நான். நீங்க ஏன் அழகுக்கு அறிவு இருக்கான்னு கேக்குறீங்க? நான் அறிவு தான் அழகுங்கிறேன். ஒரு பெண்ணுக்கு அழகு எது தெரியும்?
யா அன்பும்
படுக்க வந்ததுக்கு அந்த வேலையா செய்யுங்க. கொண்டாக்க என்ன பண்ணீங்க நீங்க வந்து?
அன்பும் கவனம் ஒண்ணு சேர்ந்துருச்சு.
அதெல்லாம் ஒண்ணும் சேரல. கொண்டாக்க பாவம் ஒண்ணும் சேர்ந்துச்சேன் எடுத்து கொடுத்ததுக்காக அதுக்காக அது பிரயோஜனப்படட்டுமே. அது அது எதுக்கு இது வச்சிருக்கிறது? எதுக்கு தேடு வரன்னு காட்டிக்கிறதுக்கு. ஆக அறிவா இருக்கிறதே அழகுதான். அதுவும் ஒரு பெண்ணு அறிவா இருக்கிறதுங்கிறது அது ரொம்ப ரொம்ப அழகு. அதனால வாங்க, அழகு அப்படிங்கிறது இருக்கிறதுல புண்ணியம் இல்லை, அந்த அழகு பிரயோஜனமாக பயனுள்ளதாக இருக்கணும். மான்குட்டி அழகா இருக்கும், பார்த்தேன், ஆசை வச்சேன், விரட்டி வந்தேன், என் காவலை மீறி உங்களுடைய திரைப்படத்துக்குள்ள புகுந்துருச்சு அப்படின்னு, என்னுடைய காவலை மீறி என் இடத்துக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு நீங்க சொல்றது கருத்து இருக்கு இல்லையா? எனக்கு அதுக்கு ஒரு பக்கம் அப்படியே கோபம் வருது.
ஏன் கோபம் வருது? கோபிக்க கூடாது. ஒரு விஷயத்தை சொன்னோம்னா ஏன் எப்படி
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் இருக்காங்க. கோபப்பட்டோம்னா அறிவை இழந்துருவோம். அதனால நிதானமாக யோசிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். குழப்பமா இருக்கா அமைதியா இருக்கணும், கோபமா இருக்கா அமைதியா இருக்கணும். அமைதின்ற ஒற்றை சொல் வந்து எல்லாத்துக்கும் தீர்வு கொடுத்துரும். அதுக்காக எல்லா இடத்துலயும் கோபப்படாம இருக்க முடியுமா? சில இடங்கள்ல கோபப்பட்டாதான் சரியா வரும். இப்ப நீங்க மான் குட்டி வந்துச்சுங்கிறீங்கல்ல, மானை எங்க பாத்தீங்க முதல்ல? நீங்க
வெள்ளிமலையில பாருங்க, வெள்ளிமலை எதிர்த்தாப்புல இருக்கு.
வெள்ளிமலை எங்க இருக்கு? எங்க இங்க வருங்க. இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. என்ன எதுக்காக என்ன இருக்கு என்ன வெள்ளிமலை?
எங்க அற்புதமான மலைங்க வெள்ளிமலை என்பது.
ஐயா, அற்புதமான மலையோ அழகான மலையோ
அழகு நிறைந்த மலை, ஒரு உயரமான மலை தான்
இருந்துட்டு போட்டுங்க. வேற எங்கேயோ இருக்கு, இங்க இல்ல எங்கனையும்.
இருக்கு. ஆமா,
சரி, அங்க பாத்தீங்களா மானு?
அங்கதான் பார்த்தோம் மான.
அங்க பார்த்தமான அங்கேயே பிடிக்க முடியாம அங்க இருந்து இவ்வளவு தூரம் எதுக்கு துரத்தி வந்தீங்க?
அங்கேயே பிடிக்க முடியாம இல்லைங்க, அங்கேயே கையில பிடிச்சிருக்கலாம். அந்த மான் பக்கத்துல போன உடனே, அந்த மான் என்னை கண்ட உடனே ஏதோ போக்கு காட்டி ஒரு விளையாட நம்மளை பிடிச்சுக்கிட்டு வாரா அப்படின்னு பார்ப்போம்.
ஒரே ஓட்டம் எடுத்துருச்சு.
பாருங்க, அது முன்னோக்கி ஓடி வர, நான் பின்னோக்கி ஓடி வந்தேன்.
பின்னோக்கி ஓடி இருக்கீங்க.
ஓடி வந்துகிட்டே இருக்கிறோம். எவ்வளவு தூரம் ஓடி வந்தோம் மறந்து பார்த்தா அந்த துணைவனத்துல புகுந்துருச்சு.
பாருங்க, கிட்டத்தட்ட இருநூறு மைல் ஓடி வந்ததே மறந்துட்டாங்க.
கண்டிப்பா.
இவ்வளவு தூரம் ஓடி மானை பிடிக்க முடியல.
ஆமா,
ஆக மொத்தம் மான் குட்டிங்க வந்துச்சு. நீங்க பாத்தீங்க, உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா?
வந்திருக்கு பார்த்தேன். என்ன இங்க பாருங்க, நீங்க பாக்கறதுனால வர்றதுன்னு சொல்றீங்க, நான் பார்த்தல.
உங்க மான் குட்டிங்க இல்ல, வரவே இல்லை. இல்லைங்க, வேற அப்படி அல்ல, நான் வந்திருந்தா பாத்திருப்பேன்.
இல்ல
ஏன்னா என் காவல் மேல எனக்கு அவ்வளவு கவனம் இருக்கு தெளிவா. அப்படி இருக்கும்போது வராதவங்க பாக்கல, வரல பாக்கல, அதான் உண்மை. இங்க பாருங்க, உங்க கண்ணோட்டம் இருக்குல்ல, நீங்க மானு மேல அப்படியே அந்த அன்பா காதல் ஆசையா இருக்கீங்கல்ல.
பாரு,
காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் முச்சுரா தெரியும்.
அதனால மச்சான்
பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இருக்குன்னு நினைக்குமா. இந்த காதலிக்கிற ஆளை பாத்தீங்கன்னா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரியே தெரியுமா. பாரு, சொலங்கி போய் என்ன நடக்குது ஏது நடக்குது என்னாச்சு எதை பற்றியும் கவலைப்படாத ஒரே சிந்தனையில இருக்கிறது மாதிரி நீங்களும் மான்குட்டி மேல இருக்கிற சிந்தனையினால மான் இங்க வந்திருக்குமோ அப்படின்றத உண்மையாக்கிக்கிட்டீங்க அந்த எண்ணத்தை.
சொல்றது என்ன நடக்குது? உண்மையாக்கலங்க, பார்த்தா நான் அப்புறம் உண்மைதானே, அப்புறம் உண்மையாக்கிக்கிட்டேன்.
வேற என்ன? உண்மையில பார்த்தது நீங்க எங்க பார்த்தீங்க?
இங்க பாருங்க, உங்க கவனம் கொஞ்சம் குறைவா இருந்திருக்கலாம் நீங்க.
என்ன நானு எங்க கவனம்
அதனால என் மான் வந்த விஷயம் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம்.
நல்லா இருக்கே, அது
ஏன்னா உங்க பார்வையில மேற்பார்வையை பார்த்துட்டு இருப்பீங்க, பறவை எங்கடா வருது அப்படின்ட்டு.
இப்படியே பார்த்துட்டு
எங்க பாருங்க, எங்க மான் அப்படி கீழே வந்துருங்க, அடியில வந்து தினவனம் உள்ளே போயிருக்க போது தினவனத்துக்குள்ள உள்ள போயிருக்கேன்.
எங்க இதுலயா?
அதனால கொஞ்சம் கவனக்குறைவா இருக்கு.
ஐயா நீங்க வந்து முதல்ல ஒரு மனிதனை மனிதன் மதிக்கணும், அதுக்கப்புறம் ஜாதி பற்று இனப்பற்று மொழி பற்றுனாங்க மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து மான காணான்ற மாதிரியான கோரிக்கை வச்சிருக்காரு. எடுத்து சொல்லி அனுப்புவோன்னு பார்த்தா நீங்க ஏன் காவலையா குறை சொன்னீங்கன்னு வைங்க, ஒழுங்கா ஊரு வைக்கிற மாட்டீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் தெரியுங்களா?
என்ன
நான் இந்த இடத்துக்கு நீங்க தலைவிங்கிறதுனால இவ்வளவு பொறுமையா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ இல்லாட்டி என்ன பண்ணுவீரு?
இல்ல நானே உள்ள போய் கேட்டியா?
எங்க என்ன மீறி ஒரு அடி எடுத்து வைங்க பாக்கலாம். நீங்க நீங்க உள்ள போய் என்ன புண்ணியம்?
இங்க பாருங்க, எனக்கு இந்த பிரச்சனை. இங்க பாருங்க, உங்களை பார்த்தா நல்லா இறக்க மனசுள்ள பொம்பளை போல மாட்டா இருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், நான் வந்துச்சிருக்கீங்க வந்திருக்கீங்க, நீங்க இல்லங்கிறீங்க.
அடாடாடாடா, என்ன சொல்றீங்க? எனக்கு வேணாம். ஆமா,
சந்தேகம் நமக்கு நாங்க ரெண்டு பேரும் உள்ள போய் பார்த்துட்டு வந்துருவாங்க.
உங்களையெல்லாம் உள்ள அனுமதிக்க முடியாது. பாக்குறதுக்கு நல்ல ராஜா வீட்டுக்குள்ள மாதிரி வந்திருக்கீங்க, ஆனா முடி சரியில்லையே, திருட்டு முடியா இருக்கு.
என்னங்க இதை போய் திருட்டு மொழிங்கிறீங்க?
ராஜகுல திருட்டு முடி.
ஏங்க இங்க பாருங்க, என் கண்ணை பார்த்துட்டு திருட்டு மொழி நினைக்க, இதை போய் திருட்டு மொழின்னு சொல்லாம இது சின்ன சின்ன கண்ணா இருந்தா ரொம்ப செல்ல கண்ணுமா, அப்பேற்பட்ட கண்ணு.
என்ன உங்களை உள்ள கூட்டி வந்து உள்ள வந்து பிள்ளை கொல்ல கண்ணு செல்ல கண்ணு கண்ணே காணாமே முத எடுத்து பா ஒரு பணியாரத்தை கொண்டு வாழ அதை எடுத்து வெளியில எடுத்து வைக்கணும்.
அதே சின்ன கண்ணு செல்ல கண்ணுங்களா?
இங்க ஒரு ஐயா மான் குட்டி கிடையாது.
தனியார குடிக்கிறியா?
இல்லைன்னா அந்த உண்மையை ஏற்றுக்கொள்றதுக்கு அந்த மனநிலைக்கு முதல்ல நீங்க வாங்க வாங்க. மானி வேட்டைக்கு வந்த மாதிரி அவரை பார்த்தா வேட்டைக்கு வரவங்க எப்படிப்பா வருவாங்க? ஒரு வில்லு வேணும், அம்பு வேணும், அம்பலா தோணி வேணும், வலை வேணும், சிலை வேணும்.
வேட்டைக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா?
என்னையா
வலை வச்சு பிடிச்சிருக்கலாம், இல்ல குழி வெட்டி பிடிச்சிருக்கலாம், இல்ல மான் காட்டி மான் பிடிச்சிருக்கலாம்.
ஏன் பிடிக்கல?
நான் அதெல்லாம் ஏன் செய்யலைங்கிறீங்களா? என் கையால தான் பிடிக்கணும்.
ஏன்?
அதை இப்ப வலை வச்சு வலையை போட்டு பிடிக்கிறோம்னா அந்த வலைக்குள்ள இந்த மானோட கையால சிக்கிக்கணும். ஏன்னா என் மான் கொஞ்சம் வளர்த்தியான மானு, கண்ட இடத்துல சிக்கிக்கிறேன், அப்புறம் சிக்கல் எடுக்க ரொம்ப சிரமமா இருக்கு.
அடடா, அது சரி.
இல்ல குழி வெட்டி பிடிக்க முடிச்சுங்களே, குழி வெட்டி பிடிக்க முடிச்சுங்களே, குழிக்குள்ள போய் இந்த மான் விழுந்துட்டா கையால் ஒடிஞ்சு போயிடுச்சு.
வளர்த்தியான மான்.
ஏற்கனவே ரொம்ப சிரமப்பட்டுட்டு பத்தி தேய்ச்சி வச்சிருக்கேன் மானை, அப்புறம் ஏதாவது ஒண்ணு ஆயிடக்கூடாது.
சரி.
ஒரு மான் காட்டி மான் பிடிக்கலாம், பொய் மானா காட்டி பிடிக்கலாம் இல்லைங்க, கையாலே பிடிக்கணும். இந்த சிரிப்புன்ற அன்பை காட்டினாலும் எது வேணாலும் ஓடி வந்துரு பக்கத்துல.
இது இது இதை காமிச்சா எதுக்கு பயனாச்சு?
ஆமா, என்ன ஒரு விஷயம் வா, அப்படியே சொல்லாதீங்க.
இதை எடுக்கிறதுல ஒண்ணுதும் கிடையாது. ஆமா
ஆனா இதை காட்டி நான் பிடிக்க விருப்பம் இல்ல, கையால தான் பிடிக்கும்.
இல்லைங்க, கண்ணோட்டத்துல தாங்க எல்லாம் இருக்கு. யார் இடத்துல இருந்து யாரை எப்படி பாக்குறோம்னு இருக்கு. ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர் விஞ்ஞானி என்ன பண்ணிருக்காரு, ஒரு எலிய புடிச்சு சோதனை பண்ணிருக்காரு. அந்த எலியினுடைய நடவடிக்கை எல்லாம் எப்படி இருக்கும், எலியை நம்ம பேச்ச கேட்க வச்சிடலான்னு எலியை புடிச்சு கொண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு மாசம் வரைக்கும் கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சி எலியை பழக்கிறாரு. எப்படி பழக்கிறாரு? எலி இருக்கிற அந்த கூண்டுக்குள்ள ஒரு மணியை கட்டி வச்சுட்டாரு. இந்த எலிக்கு பசிச்சுச்சுன்னா அந்த எலி அந்த மணி அடிக்கும். அப்படி பழக்கிறாரு.
வர்றா
பசிச்சுச்சுன்னா மணி அடிக்கட்டும், மணி அடிச்சா சோறு வைப்போம்னு பழக்கிறாரு. இப்படியே அந்த அண்ணன் ரெண்டு மாசம் ஆயிடுச்சு பழக்க. ரெண்டு மாசத்துல பழக்கிட்டாரு. பழக்கினா இப்ப எலிக்கு எப்ப பசிக்குதோ அப்ப மணி அடிக்கும், நான் இங்கே கொண்டு போய் சாப்பாடு வைப்பாரு. இப்படியே இருக்கும்போது அங்கிட்டு கொஞ்ச நாள் ஆச்சுல, அப்ப புதுசா ஒரு எலியை கொண்டு வந்து அந்த கூண்டுக்குள்ள விட்டாரு.
இப்ப புதுசா வந்த எலி பழைய எலியும் பேசியிருக்கு. புதுசு எப்படி குட்டி எலி கேட்டிருக்கு, நீ இங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு.
ம்
நீ பழைய எலி கேட்டிருக்கு, நான் மூணு மாசம் ஆச்சு வந்து. அப்படியா, சரி சரி. நம்மள ரெண்டு பேரையும் புடிச்சு வந்தானே ஒருத்தன், இந்த விஞ்ஞானி ஒருத்தன் திரியிறானே இந்த வீட்டுக்குள்ள, ஆள் எப்படி அப்படின்னு கேட்டிருக்கு.
ம்
அவன் இந்த பழைய எலி சொல்லிச்சான், அட நீ வேற சுவாமி விஞ்ஞானி அவன் சும்மா தத்தி பையன், ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. என்ன அப்படி சொல்ற? அடையாப்பா நீ வேற, என்னைய புடிச்சு கொண்டு வந்து மூணு மாசம் ஆச்சு. இவனை எனக்கு பசிச்சா மணி அடிப்பேன், மணி அடிச்சா சோறு கொண்டு வந்து வைக்கிறதுக்கு நான் பழக்கிறதுக்கு நான் என்ன வாடுபட்டேன் தெரியுமா?
அடா
எப்படி எனக்கு பசிச்சா மணி அடிப்பேன், மணி அடிச்சா கொண்டு வந்து சோறு வைக்கிறதுக்கு அவனை பழக்க நான் பட்ட வாடு எனக்கு தாயா தெரியும்ச்சான். அவன் நினைச்சிருக்கேன் எலிய பழக்கிறோம்னு, எலி நினைச்சிருக்கான் அவனை நம்ம பழக்கிறோம்னு. இது மாதிரிதான் அவரவர் நிலையில இருந்து யோசிக்கிறதா.
ம்
நீங்க எலி மாதிரி இருந்து யோசிச்சா என்ன பண்றது?
இங்க பாருங்க, நீங்க சொல்ற நல்லா இருக்கே.
என்ன என்ன நல்லா இருக்கு?
இங்க பாருங்க, இப்படிலாம் பேசாதீங்க.
நான் மான்குட்டி வரல, காவல் மேல அவ்வளவு உறுதியா இருக்கேன், காவல் மேல நம்பிக்கையா இருக்கேன். காவலை குறை சொல்றீங்க.
பாருங்க, நீங்க இந்த இடத்துல பல விஷயத்தை சொல்லி என்னை வந்து திசை திரும்ப பாக்குறீங்க, புரியுங்களா?
ஆமா ஆமா, அது ஒரு திசை திருப்பி.
மானை பிடிச்சிருவாரோ இல்ல பிடிச்சிட்டாரோ அப்படின்னு ஒரு இங்க பாருங்க, ஒரு விஷயம் தெரியுங்களா?
ஐயா எனக்கு மான் வேணும், இல்ல நான் மானை புடிச்சு வச்சிருக்கேன்னு வைங்களேன், நான் தைரியமா சொல்லுவேன் மான் குட்டியை நான் தான் புடிச்சு வச்சிருக்கேன், கொடுக்க முடியாதுன்னு. அவ்வளவு தைரியம் என்கிட்ட இருக்கு. உங்க மானை புடிச்சு வைக்கின்ற அவசியம் எனக்கு துளி கிடையாது.
ஒரு விஷயம் தெரியுங்களா?
கிளம்புங்க போத.
இப்படித்தான் ஒரு பொம்பளை போல சோதிக்க ஆரம்பிச்சிச்சு.
யாரு
யார சோதிக்குது அப்படின்னா, ஒரு காதலன் காதலி ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. ரொம்ப வருஷமா காதலிக்கிறாங்க.
ரொம்ப சிரமம், ஒரே ஒரே காதலிக்கிறாங்க, பெரிய விஷயம்.
ஆமா, ஒரே விதமா ரெண்டு பேரும் காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் பார்க்க எப்படி காதலிச்சுக்கிட்டே இருந்தா எப்பத்தே நம்ம கல்யாணம் பண்றது, ஒரு புள்ள குட்டியை பெற்கிறது அப்படின்னு நினைச்சு காதலியை பார்த்து, ஏமா நம்ம ரெண்டு பேரும் இப்படி காதலிச்சுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கு, கல்யாணம் பண்ணணும், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கிறேன்.
கதையில ம்
உடனே அந்த புள்ள சொல்லுது, காதலிச்சுட்டு தான் இருக்க, இது வரைக்கும் நீ என்ன வேலைக்கு போற, என்னை எப்படி வச்சு காப்பாத்தணும்னு தெரியாது, ஆக சோதிக்கிறேன்.
சும்மா அப்படியே சுத்துற.
அப்ப உன்னை எந்த அளவுக்கு உன் அறிவு சிந்தனை எப்படி இருக்கு, நீ எப்படி என்னை வச்சு காப்பாத்துவ அப்படின்னு உனக்கு நான் ஒரு சின்ன ஒரு சோதனை கொடுக்குறேன். அந்த சோதனையில நீ வெற்றி அடைஞ்சிட்டோம்னா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் அப்படின்னு சொன்ன உடனே, சரி என்ன சோதிக்கிற சொல்லுமா அப்படின்னு உடனே, இதை பத்தி எழுத்தாங்கள குளம் ஊரணி கம்மா, பெரிய ஊரணி குளம், இதே மாதிரி குளம்.
ஆமா ஆமா, பெரிய ஒரு நேரம் இருக்கு.
அந்த குளத்துக்குள்ள ஒரே ஒரு மாமரம், ஒரு மேடு, அந்த மேட்டு மேல ஒத்த மாமரம், மாம்பழம் பழுத்து நிக்குது. எங்க கிளம்பிட்டீங்க இப்ப? இன்னும் கொஞ்ச நேரத்துல மானை புடிச்சிருவீங்க, நில்லுங்க. மாலை மாத்திரை பார்த்துருப்பாங்க தாய்மார்களே. ஏழு மணி போதா? இங்க வாரி ஆத்த கோச்சிருவாங்க போதாத்தா ஆட்டுக்குட்டி பிடிக்கிறீங்களா? இந்த மான்குட்டியை பிடிச்சி பார்த்து
நீங்க போங்க, சாணி தெளிங்க, கோலம் போடுங்க, இட்லி அவிங்க, சாப்பிடுங்க, போங்க. உங்களை யாருமே இருக்க சொல்லல, கிளம்புங்க, போங்க, வேலையை பாருங்க.
ஆக அந்த மாம்பழத்தை உன்னை பறிச்சு கொடுத்துட்டீங்கன்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அந்த பொம்பளை பிள்ளை சொல்லுது.
ம்
என்னடா விஷயம், நல்ல சீசன் நேரம் மாம்பழம் உனக்கு இல்லாத மாம்பழமா பறிச்சு தர்றேன் அப்படின்னு நினைச்சு குளத்துக்குள்ள கால் வைக்க போறேன். குளத்துக்குள்ள பெரிய முதல கிடக்கு.
முதலையா?
முதல ஆளை முழுங்கிய போடு, அது முதல்ல இருந்தே கிடக்குது அந்த முதல.
முதல்ல இருந்து முதல்ல இருந்தே முதல்ல இருந்து
சும்மா சொல்ற அந்த பெண்மணி, இந்த முதலையை தாண்டி போய் மாமரத்துல இருக்கிற மாம்பழத்தை பறிக்கணும். சரி, அப்படியே அந்த மாமரத்துக்கு போயிட்டோம்னா மாமரத்துல நாலு குரங்கு இருக்கு.
முதல்லயே யோசிச்சிருக்கணும், முதலையெல்லாம் கிடைக்க உன்னை காதலிக்கலாமான்னு.
ஆஹ்
ஏன் பிள்ளை?
அப்ப சோதனை அங்கதானே வந்திருக்குது. அப்ப மாமரத்துல நாலு குரங்கு இருக்கு. அந்த குரங்க மீறி
நாலு குரங்கு நாலு குரங்கு இருந்துச்சே, மாம்பழத்தை பூரா விட்டா வச்சுச்சு திங்கலையா?
ஆமா இங்க பாருங்க, கள்ள பழமா பழுத்து நிற்கிறது.
சரி.
அது குரங்குக்கு தெரியல. அப்ப அப்பேற்பட்ட குரங்கு அங்க இருக்கு. அந்த குரங்கு மீறி தான் மாம்பழத்தை பறிக்கணும். இங்க பார்த்தேன் எப்படா அதை கொண்டு வர்றது. அப்ப நினைச்சேன்னா, குரங்கு ஒரு சில நேரத்துல நம்ம என்ன செய்யறோமோ அதை திரும்பி செய்யும். அப்ப என்ன ஆகும்னா, கரையில இருந்து ஒரு கல்லை எடுத்து மாமரத்தை நோக்கி எறிஞ்சான். மாமரத்துல போய் இந்த கல் விழுந்து குரங்கெல்லாம் திரு திருன்னு முடிச்சு, என்னடா ஒருத்தன் கரையில இருந்துகிட்டு கல்லை விட்டுக்கிட்டு எறிகிறானே, அவனை நம்ம சும்மா விடலாமா, நம்ம ஏதாவது எடுத்து எரியணும்னு பார்க்கின்ற பொழுது பழுத்திருந்த மாம்பழத்தை உன்னை பறிச்சு கரையை நோக்கி எரிஞ்சிச்சு. அப்படியே பிடிச்சான்.
நாலு நாலு குரங்குமா இருந்துச்சு.
ஒத்த குரங்குங்க ஒண்ணுதானே பழுத்திருந்துச்சு, பூரா காயால கிடந்துச்சு.
அதான்
அந்த மாம்பழத்தை பிடிச்ச உடனே அன்பு காதலிட்ட இருந்தா நீ கேட்ட மாம்பழம் இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டானா.
இல்ல நீங்க வாங்க
அந்த மாதிரி விஷயமா சொல்ற கேட்டு போமா. ஏமா?
அதெல்லாம் கேட்க முடியாது. காட்டு விரிஞ்சு வீட்டுக்கு வந்துச்சா, காடு கோடியே கண்ணால கண்டுச்சா. காட்டு விரிஞ்சு வீட்டுக்கு வந்துச்சா, காடு கோடியே கண்ணால கண்டுச்சா. மனமில்லையா பிடிக்க மனசில்லையா, அவ கட்டுச்சா மான கொட்டடிச்சா. காட்டு விரிஞ்சு வீட்டுக்கு வந்துச்சா. வேட்டையாட எதுக்கினர் வந்தாரு பாரு, வேட்டையா வீடு திரும்பி போக போறாரு. வேட்டையாட எதுக்கினர் வந்தாரு பாரு, வேட்டையா வீடு திரும்பி போக போறாரு. சொல்லுறாரு, இப்ப நிற்கிறார் பாரு, இப்ப நிற்கிறார் பாரு. அவனை கண்ண பாம்பு கருணை காட்டுமா, பசுவினை கண்டவேனை மாம காட்டுமா. அவளையை கண்ட பாம்பு கருணை காட்டுமா, பசுவினை கண்டவேனை மாம காட்டுமா. மந்தையில பூந்தனை வருமா, மன தேடி வந்த கதை வீரமாகுமா, மன தேடி வந்த கதை வீரமாகுமா. காட்டு விருக்கு காட்டு விருக்கு வீட்டுக்கு கண்ணால கண்டுச்சா.
சும்மா நிக்காதம்மா, அம்மா இல்லைன்னு சொல்லாதம்மா. சும்மா நிக்காதம்மா, அம்மா இல்லைன்னு சொல்லாதம்மா. புள்ளி மானு இங்க இருக்கு, பாசம் இருக்கு, அன்பு இருக்கு, இருக்கு, அன்பு இருக்கு, பாசம் இருக்கு, மானு இங்க இருக்கு. சும்மா நிக்காதம்மா, பண்ணாதம்மா. சரவண பவன் உனக்கு சங்கீதம் இருந்தா உனக்கு. சரவண பவன் இருக்கு, சங்கடம் இருந்தா உனக்கு. அழகான இங்கே மான் இருக்கு, கொடுத்து தரகும் மனசு இருக்கு. மனசு இருக்கு. உனக்கு மனசு இருக்கு. உனக்கு மனசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன மானே இல்ல மனசாது மண்ணாங்கட்டியாது என்ன விளையாடுறீங்களா? இங்க பாருங்க, என் வேலையை கெடுக்காதீங்க, உங்க வேலையை நான் கெடுக்கல.
என்னங்க
மான்குட்டியை பாத்தீங்களா?
பார்த்தேன், அழகா இருக்கும்.
மான் எப்படி இருக்குன்னு தெரியுமா? மான்குட்டியை பார்த்தது உண்மை என்றால் இந்த மான்குட்டி எப்படி இருக்கும், அதனுடைய அங்க அடையாள லட்சணங்கள் எப்படி இருக்கும் எடுத்து சொல்லுங்க.
ம்,
மானை கொடுப்பதற்கு வழிவகை செய்கிறேன், வாருங்க.
எப்பேற்பட்ட மான் தெரியுமா? அந்த மானை பார்த்துட்டே இருக்கலாம்.
பாத்தீங்கன்னா நில்லுங்க, குளிர்ச்சி மத்திய வந்து நம்ம
அழகான மான். எப்ப பார்த்தேன் தெரியுமா? சின்ன வயசுல அந்த மானை பார்த்தது, அஞ்சு வயசுல. இப்ப கேட்டா நான் அப்படியே சொல்றேன் அஞ்சு லட்சம் அடையாளத்தை. இப்ப சொல்றீங்க. காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரியே.
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே,
மேயாதமா புள்ளி மேவாதமா இது மேயாதமா.
இது மேகாதமா.
ஆ
ஆ
ஆ
ஆ
ஆ மேயாதமா புள்ளி மேயாதமா மேயாதமா மேவும் சந்தனமும் தோளும் கமலும்
தேனும் பாகும் தினைமாகும் தின்பதாகும் உள்ளுறவும் மேயாதமா.
தேனும் பாகும் தினைமாகும் பின்பதினாலும்
தேனும் பாகும் தினைமாகும் தின்பதாகும் உள்ளுறவும் மேயாதமா.
அடிபெருத்து முனி சுருத்து முனி கருத்து அடிபெருத்து முனி சுருத்து முனி கருத்த பங்குள்ளமா
கருத்து முனிசிறுத்து முனிகருத்து அடிப்பிறத்து முனிசிறுத்து முடிக்கருத்து உள்ளம்மா
சாயாத இது சாயாத சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும்
சாயாத ஒன்பது இருந்தாலும்
இது இது தன் தலை நிமிர்ந்து பாயாதமான் தலை நிமிர்ந்து பாயாதமான் தலை நிமிர்ந்து பாயாதமான். மான் வாகன கண்டதும்
இதெல்லாம் மான்குட்டியினுடைய அடையாளமே கிடையாது, எல்லாம் மங்கையினுடைய அடையாளம் போல் தெரிகிறது.
மான் மான் என்று தேடி போன எல்லோரும் அங்கேதான் தேடி வந்தார்.
ஓஹோ,
நானும் மானே மானேன்னு சொன்னதெல்லாம் உன்னத்தேன்.
என்ன என்று வந்தீர்கள்?
அத்த மகன் எனக்கு நீ அத்த மகன் சத்தியமா சொல்றேன்.
யார் நீங்க? சத்தியம் பண்ணி அத்தை மகன்.
பாருங்க, கல்யாணம் பண்ணதை இப்படி எல்லாம் இருந்துகிட்டு இருக்கீங்க.
என்ன
அத்தி பொண்ணு சிவப்பா, இந்த வெள்ளி பொண்ணு சிவப்பா, ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் முன்ன கண்ட திகப்பா. ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் முன்ன கண்ட திகப்பா. சிவ உன்ன வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பொன்னிலவே,
பெண்ணிலவே பெண்ணிலவே
எப்போது வாழாதே இப்போது நான் பூவே. வண்ண சிவப்பா, இந்த வெள்ளி பொண்ணு சிவப்பா, ஒரு தேவலோக பொண்ணு பூலகம் வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. குத்தி விளக்கொலி ஏற்றி வச்சேன்,
வச்சு புள்ள காத்திருந்தேன்,
குத்தி விளக்கொலி ஏற்றி வச்சேன்,
வச்சு புள்ள காத்திருந்தேன்,
குத்தி விளக்கு என்ன தடை இந்த கும்மரி பொண்ணுக்கு தண்ணி தந்தா. காத்திருந்தேன்
காத்திருந்தேன் காத்திருந்தேன்.
காத்திருந்தேன் காத்திருந்தேன் கண்ணில் ஏற்றினேன், பூத்திருந்தேன் பூத்திருந்தேன் பூத்திருந்தேன். ஜாமத்தில் இருக்கு சங்கதி, நடு ஜாமத்தில் இருக்கு சங்கதி. அத்தி பொண்ணு சிவப்பா, இவ வள்ளி பொண்ணு சிவப்பா, உங்க தேவலோக பொண்ணு பூலகம் வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தேவலோக பொண்ணு பூலகம் வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
அடே, மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாகே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாகே. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாகே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாகே. கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாகே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாகே. பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாகே. நான்
மன்னாலும் திருச்செந்தூரில் பொன்னாவே,
ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாகே.
பொன்னானாலும் வடிவே செய்யும் பொன்னாவே,
மனப்பித்தானாலும் முருகன் அருளால் முன்னாவே. நான்
மன்னாலும் திருச்செந்தூரில் மன்னாவே.
ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாகே.
சொல்லானாலும் பூமி துளைக்கும் சொல்லாவே,
சொல்லானாலும் ஒன்றொலிக்கும் சொல்லாதே.
சுமையானாலும் பஞ்சாமிரத சுவையாவே, பொருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவே. ஒரு மீனானாலும் உலகன் அருளால் பயிராவே. நான்
மன்னாரும் திருச்செந்தூரில் மன்னாரே.
ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலைகள் மரமாவே. முருகா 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 முருகா. வேலே துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமி,
வள்ளி, வேடனாகும் வேடனாகும் வந்தவன் நானே. எல்லாம் உன்னை திருமணம் புரிவதற்காகவே. உனக்கு என்ன வர வேண்டும்?
மிகவும் சோதிக்கிறீர்கள் முருகா. சோதனை எல்லாம் பக்தியினுடைய சாதனைக்காகவே. ஆக இந்த உலக மக்கள் அனைவருக்கும் வள்ளி தெய்வயானை தேவ சமேத சண்முகநாத பெருமானாக காட்சி கொடுத்து அருள் செய்ய வேண்டும் முருகா.
சோதிப்பதும் சோதனைக்கு உள்ளாக்குவதும் இறைவனுடைய வெளியே. அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. இறைவன் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆக உனக்கு வர வேண்டும் வள்ளி தெய்வ யானை.
ஆமா, உலக மக்கள்
தெய்வ யானை உங்க அக்கா தானே, முதலிடத்துல இருந்தா இருந்துட்டு போட்டுமே.
அப்புறம் என் அண்ணன் இருந்திருந்தால் அவனோடு நான் குறிஞ்சிலத்திலே காவல் செய்திருப்பேன். நாங்கள் கிளம்புங்கள், நமக்கு திருமணம் வேண்டாம்.
உம் வேண்டாம், அப்படிலாம் சொல்லக்கூடாது.
வேற
ஆக உன்னுடைய விருப்பப்படி இந்த பூலோக மக்கள் அனைவரும் சீரோடும் சிறப்போடு வாழ வேண்டும். இந்த இறகுசேரி வாழ்கின்ற கிராம பொதுமக்கள் அனைத்து விதமான செல்வங்களும் பெற்றும் பெருமையோடு வாழ வேண்டும், இறைவனோட அருளோடு வாழ வேண்டும். உன்னுடைய விருப்பப்பட்டு வள்ளி தெய்வ யானை என்று உன்னுடைய பெயரை முதலே வைத்து அழைப்பார்கள் இந்த பூலோக மக்கள்.
அப்படியே ஆகட்டும்.
அப்படியே தந்தேன் வரம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரல்ல வாழ வேணும். பெருக வேணும், பாசான பொங்க வேணும், முத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊரல்ல வாழ வேணும்.